قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. ஆதமே, அந்த பொருட்களின் பெயர்களை அவர்களுக்கு விவரிப்பீராக என்று இறைவன் சொன்னான். அப்போது ஆதம் நபி சொன்னார், அந்த பெயர்களை அவர்களுக்கு விவரித்த போது, மலக்குகளுக்கு விவரித்த போது, நிச்சயமாக நான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்து கொண்டிருப்பதையும் நான் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் சொல்லவில்லையா என்று இறைவன் கூறினான். இறைவன் மிகப்பெரியவன். அவன் படைத்து கொடுத்த பெயர்கள், அந்த பொருட்களோட பெயர்களையெல்லாம் சொன்னபோது அவற்றை கேட்டு அறிந்து ஆதம் நபி அவர்கள் திருப்பி சொல்லி கொடுக்கிறார்கள். அப்போ இறைவன் சொல்கிறான், இந்த வானத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பூமிக்குள்ளே மறைந்திருப்பவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். எத்தனை அடுக்குகள் பூமிக்குள்ளே இருக்குது, எவ்வளவு பெட்ரோல் இருக்குது, எவ்வளவு கனிம வளங்கள், தங்கம் வைரம்னு உள்ள மறைஞ்சு கிடக்கு, எவ்வளவு எரிமலை குழம்புகள் போல கொதித்து கொண்டிருக்கு உள்ள பூமிக்குள்ளே, இவ்வளவும் மறைந்திருக்கிறது, நமக்கு தெரியாது. அந்த மறைந்திருக்கிற அத்தனையும் நான் அறிவேன். நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நான் அறிவேன், நீங்கள் மறைத்து கொண்டிருப்பவற்றையும் நான் அறிவேன் இறைவன் சொல்கிறான். சுபஹானல்லாஹ். எத்தனை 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 பெரிய இறையச்சத்தை ஊட்டக்கூடிய வார்த்தைகள். நாம் எதையெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறோமோ அது அத்தனையும் இறைவனுக்கு தெரியும். என்றால் நாம் எதை மறைத்து வைக்கிறோம்? நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம வெளிப்படுத்துறது மட்டும்தான் வெளியே தெரியுது அப்படின்னு. இல்லை, நாம் எதையெல்லாம் மறைத்து வைக்கிறோமோ அது அத்தனையும் இறைவனுக்கு தெரியும். என்றால் அவன் இந்த இடத்தில் எச்சரிக்கை செய்கிறான். இந்த பூமியையும் வானத்தையும் யோசித்து பார்த்தோம்னா இந்த பூமிக்குள்ளே மறைந்திருக்கிற விடயம், பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. இப்போது நீங்களும் நானும் இந்த பூமியில் சுற்றி கொண்டே தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன்.